எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு கதை பார்க்கலாம். ஜென் கதையை ஒன்றை பார்க்கலாம். ஜென் கதைகள் நாம் முன்பே கூறியது போல் ஏராளமான கதைகள் இருக்கின்றன. எல்லா கதைகளும் நம்மளுக்கு ஏதோ ஒரு செய்தியை, தகவலை தரும். அப்படி ஒரு கதையை இன்று பார்க்கலாம். ஒரு படைத்தளபதி போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். எதிரியின் படைபலமோ இவனது தளபதியின் படைபலத்தை விட மூன்று மடங்கு நான்கு மடங்கு அதிகமாக உள்ளது. வெற்றி பெறுவது கடினம் என்று போர் தளபதி தயங்கவில்லை. எப்படியும் நாம் வென்றாக வேண்டும் என்ற எண்ணத்தில் போர் தளபதி இருக்கிறார். எனவே தனது படையை நடத்தி கொண்டு போர்க்களத்துக்கு செல்கின்றார். போகும் வழியில் ஒரு கோயிலை காண்கிறார். கோயிலுக்குள் உள்ளே அனைவரும் செல்கின்றார்கள். அப்பொழுது படைத்தளபதி வருகிறார். நான் ஒரு நாணயத்தை தூக்கி எறிகிறேன். அது தலை விழுந்தால் நாம் ஜெயிக்கிறோம், பூ விழுந்தால் நாம் தோற்கிறோம். நமது முடிவினை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு நாணயத்தை தூக்கி ஆகாயத்தில் எறிகிறார். நாணயம் கீழே விழும்போது எல்லோரும் ஆவலுடன் பார்க்க தலை விழுந்திருக்கிறது. அப்பொழுது எல்லோருக்கும் நம்பிக்கை, நாம் ஜெயிக்கப் போகிறோம் என்று எல்லோருக்கும் உற்சாகம், ஒரு நம்பிக்கை, உற்சாகம், சக்தி, வீரம், தைரியம் எல்லாம் வருகின்றன. அந்த நாணயத்தின் தலையை பார்த்தவுடன் எல்லா போர் வீரர்களுக்கும் நம்பிக்கையும் தைரியமும் துணிவும் வந்துவிடுகின்றன. எனவே அவர்கள் போருக்கு சென்று உற்சாகமாக போரிட்டு உத்வேகத்துடன் போரிட்டு அந்த போரினை வெல்கிறார்கள். அனைத்து எதிரிகள் அனைவரையும் கொன்று குவித்து விடுகிறார்கள். அப்பொழுது படைத்தளபதியின் துணைத் தளபதி சொல்கிறார், நாம் நம்ம யாராலும் விதியை மாற்ற முடியாது என்கிறார். அப்பொழுது அந்த தளபதி அந்த நாணயத்தை எடுத்து அந்த துணைத் தளபதியை காண்கிறார். இரண்டு பக்கமும் தலை இருக்கிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நமது ஒரு காரியத்தில் வெற்றிக்கு பாதி காரணம் கூட என்று சொல்லலாம். முக்கியமான காரணம் நமது மனநிலை. நம்ம எந்த நிலையில் அந்த காரியத்தை செய்கிறோம் என்பது ரொம்ப மிக மிக முக்கியம். இதுவே ஒரு விளையாட்டு என்று எடுத்துக்கொள்வோம். விளையாட்டில் ஒரு ஜெயிக்க வேண்டும், ஒருத்தன் வெற்றியடைய வேண்டும் என்று நினைத்தால் முதலில் அவனுக்கு நான் தான் வெற்றியாளன் என்ற எண்ணம் அவன் மனதில் பூர்ணமாக இருக்க வேண்டும். வெற்றிக்கு இது ஒரு மிக முக்கிய காரணம். நான் தான் முதல் முதலிடத்தில் இருப்பேன், நான் தான் முதலிடத்தில் இருக்கிறேன் என்ற எண்ணம் எப்பொழுது ஒருவனுக்கு வருகிறதோ அதற்கு பின்பான் அவன் முதலிடத்துக்கு வர முடியும். முதலிடத்திற்கு வந்த பின்பு நான் முதல்வன் என்று எண்ணம் வர இயலாது. போட்டிக்கு முன்னே போட்டிக்கு முன்பேயே அந்த போட்டியாளனுக்கு நான் தான் முதலிடம், நான் தான் வெற்றியாளன் எண்ணம் வந்த பின்புதான் அவனுக்கு வெற்றி கிடைக்கும். இதை அறிவுறுத்துவதற்கு தான் இந்த இந்த கதை. போட்டிக்கு முன்பு ஒருவர் வெற்றியடைய வேண்டும். இதுதான் அந்த கதையின் மூல கருத்து, முக்கிய கருத்து.
போட்டிக்கு முன்பேயே ஒருவன் வெற்றியை தன் மனதில் ஏற்றிக்கொள்ள வேண்டும், தன் தலையில் ஏற்றிக்கொள்ள வேண்டும், வெற்றியினை கொண்டாட வேண்டும். பின்பு வெற்றியினை அவனை தொடர்ந்து வரும். இதுதான் இந்த கதையின் கருத்து. எனவே எந்த காரியத்தை நீங்கள் செய்தாலும் முழு நம்பிக்கையுடன், முழு ஈடுபாடுடன், முழு கருத்துடன், முழு கவனத்துடன் செய்யுங்கள். அந்த காரியம் நல்லபடியாக முடியும். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.